Ceiling fan.
அழகுடா, சூப்பர், அருமையான மாடு. வாட்டோட ஓனர் ஒதுங்கிக்கங்க, நல்ல மாடு. பெருந்தலைவர் ஒன்றிய செயலாளர் அண்ணன் முத்துகருப்பன் சார்பா அந்த மாடு. அழகுடா, கொஞ்சம் நேரம் பேண்ட உறிஞ்சிட்டு போயிருக்க முடியும், மேல ஏறிடு. நான் தான் சொல்றேன், அலாட்டு கொடுக்கணும், ஏறு தம்பி. அருமையான மாடு. ஆத்தாடியே. கேபிஎஸ் துணைத் தலைவர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு.
Ceiling ceiling fan.
சக்தி கோயாஸ் வழங்கும் ஒரு பெரிய சம்பளம் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா தம்பி, அற்புதம். ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை. ஒருபடி எக்ஸ்ட்ரா பிடிச்சிருங்க மாடு.
பச்சை துண்டு போய் அங்கிட்டு.
வீரர் வீரர் மாடு எஸ் எஸ் கொண்டி. ஒரு ஆள் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வர ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகுடா தம்பி, அற்புதம். ஆத்தாடியே தெறிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சில்வர் அண்டா.
ரொம்ப பிடிக்காதீங்க. அழகுடா தம்பி, அற்புதம்டா, விட்டுறாத, நல்லா பிடி. அருமையான வீரர், அருமையான காலை. ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிச்சிட்டு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
சென்ட்ரிங் மூர்த்தி வழங்கும்.
வீரருக்கு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஓனர் என்ன அங்க என்ன பண்றீங்க? கோல்டு ஸ்டார்.